சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ஆறு ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Avarum naanum என்கிற தலைப்பில் நம் தமிழக முதல்வர் அவர்களுடைய மனைவி திருமதி durga stalin அவர்கள் மிகச் சிறப்பாக தமது வாழ்க்கை பயணத்தை பதிவு செய்து அதன் இரண்டாம் பாகத்தை இன்று வெளியிடுகிறார். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்நூலில் திருமதி durga stalin அவர்கள் அவரின் அனுபவங்கள், நினைவுகள், வாழ்வின் பரபரப்பான பல தருணங்கள், குடும்பம், நட்பு, சமூகம், கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கையின் உணர்வுகள் அனைத்தையும் அழகாக பதிவு செய்திருக்கிறார்கள். தமிழக முதல்வர் திரு MK Stalin அவர்களின் அரசியல் வாழ்க்கையை பற்றி புரிவது போல் அவரின் மனித நேயம் பற்றியும் அன்பு, நகைச்சுவை, எளிமை நிறைந்த அவர்களின் வாழ்க்கை முறை பற்றி அழகாக நம்மளுக்கு புரிகிறது. சில தலைவர்கள் தங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை ஆட்டோபயோகிராஃபியாக எழுதியிருக்கிறார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், தந்தை பெரியார் அவர்களின் துணைவியார் மணியம்மை போல், பேரறிஞர் அண்ணா அவர்களின் துணைவியார் ராணி அம்மையார் போல் திருமதி durga stalin அவர்களும் அவர் கணவரின் வாழ்க்கை முறை, கருத்துக்கள் ஆகியவற்றை இப்புத்தகம் மூலமாக நமக்கு தந்து அவரின் சிறப்புகளை அழகாக கூறியுள்ளார். முதல்வர் அவர்களின் அன்புரை, இவர்கள் இருவருக்கும் இடையே இருக்கும் அன்பு, பாசம், அக்கறை ஆகியவற்றை மிக அழகாக எடுத்து கூறுகிறது. இது படிக்கும்போது ஒரு ரொமான்டிக் நாவல் படிக்கிற மாதிரி இருந்தது எனக்கு. Behind every successful man there is a woman என்ற வாக்கிற்கு சான்றாக முதல்வர் திரு MK Stalin அவர்களின் வெற்றிக்கு பின்னால் திருமதி durga stalin உள்ளார் என்பதை முதல்வர் பல இடங்களில் கூறியுள்ளார். இப்புத்தகத்தில் அவர் அரசியல் பயணங்களை பற்றி பேசும் விதம் நாமும் அங்கு உடன் செல்வது போல் ஒரு காட்சியை உருவாக்குகிறது. அந்த குறிப்புகள் மூலம் நாம் முதல்வர் பற்றியும் அவரின் சமூக அக்கறை பற்றியும் கலைஞர் அவர்கள் கூறியது போல் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்பதற்கு மறுபெயராக இருப்பதையும் அறியலாம். மேலும் இப்புத்தகம் முழுவதுமே திருமதி durga stalin அவர்கள் தம் கணவர் மீதும் தன் குடும்பத்தினர் மீதும் கொண்ட அளவு கடந்த அன்பும் அக்கறையும் வெளிப்படுகிறது. Each time a woman stands up for herself, she stands up for all women என்று மாயா ஆஞ்சலோ, ஒரு அமெரிக்கன் சிவில் ரைட்டிஸ்ட் சொன்னது போல் திருமதி durga stalin அவர்களது இந்த நூல் இருக்கிறது. விமென் எம்பவர்மெண்ட் என்பது சமூக முன்னேற்றத்திற்கான முக்கிய தேவை. ஒரு பெண் எம்பவர் ஆனால் அவள் மட்டுமல்ல, ஒரு குடும்பம், ஒரு சமூகம், ஒரு நாடு வளர்ச்சி பெறுகிறது. பெண்களுக்கு கல்வியும் வாய்ப்புகளும் வழங்கப்பட்டால் அவர்கள் வளர்ச்சி மூலம் பல தலைமுறைகள் பயனடைகின்றன.
இல்லத்தரசிகள் தான் குடும்பத்தின் சிஇஓக்கள். குடும்பத்தை திட்டமிட்டு நடத்துவது, குழந்தைகளை நல்ல குடிமக்களாக வளர்ப்பது போன்றவை மிகப்பெரிய சமூக பணிகள். அவர்கள் நேரடியாக சம்பளம் பெறவில்லை என்றாலும் எம்பவர்ட் விமன் என்பதற்கான உண்மையான எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். இன்று இங்கே அவையில் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், தொழில் நிர்வாக இயக்குநர்கள், மக்கள் சேவையில் இருப்பவர்கள், கல்வியாளர்கள் என பல்வேறு துறையில் சாதித்த பல பெண்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இவர்கள் அனைவருக்கும் சமமாக தமிழக முதல்வரின் மனைவியாக, ஒரு ப்ரொஃபஷனல் இல்லத்தரசியாக திருமதி durga stalin அவர்கள் வாழ்கிறார். இறுதியாக, ஒரு அரசியல் தலைவரின் துணைவியாக இருப்பது எளிதல்ல. ஆனால் திருமதி durga stalin அதனை பொறுமை, நேர்மை மற்றும் விவேகத்துடன் சமாளித்து குடும்பத்தை நன்றாக வழி நடத்தும் சிறந்த துணைவியாக, தலைவியாக உயர்ந்து நிற்கிறார். திருமதி Durga Stalin is a true testament to Gen Z women, embodying versatility, a strong sense of responsibility, exhibiting excellence as a homemaker and a deep commitment to her family. இவர் மேலும் சிறந்த நூல்களை எழுதி எழுத்து உலகில் உயர வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.